அடுத்து எட்டாம் வகுப்பு மாணவர்கள் குறிஞ்சி பிரிவு கரிகாலனின் கல்லணை என்ற தலைப்பிலே நாடகம் ஒன்றை நடத்தி காட்ட இருக்கிறார்கள். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வருத்தலும் வல்லது அரசு என்ற குறளுக்கு இணை இணங்க எவ்வித தொழில்நுட்பமும் இல்லாத காலகட்டத்தில் கல்லணையை நிறுவி சாதனை படைத்தவர் மாமன்னன் கரிகால் சோழன். ம.
மணற்பாங்கான காவிரி ஆற்றின் குறுக்கே அன்று நிறுவிய கல்லணை இன்றளவும் செயல்பாட்டில் உள்ளது. இரண்டாயிரம் ஆண்டிற்கு முந்தைய கல்லணையை நம் கண்முன்னே நிறுத்த காத்திருக்கின்றனர் நம் மாணவ கண்மணிகள். அனைவரது பெயரும் பின்வருமாறு: ஆர்த்தி ரமேஷ், அருண் விஷால் சுப்பிரமணியன், இஷிதா இளஞ்செழியன், கௌதம் சுந்தரம், ஜெசினா முகமது இப்ராஹிம், ஜோயல் சாந்தகுமார், கனிஷ்கா பார்த்திபன், கவின் கிருஷ்ணா பாண்டியராசன், சஹானா சுப்புராசு, சஹானா ஜெகநாதன், சந்தியா சசிகுமார், சக்தி பழனியப்பன், சஸ்வத் செந்தில்குமார், த்ரிஷாந்த் பாஸ்கரன், அதிதி அருண், ரித்திகா ஞானசேகரன்.
சோழர்களுடைய நீண்ட சரித்திரம் சுவை நிரம்பியது. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த சோழர்களுள் ஈடு இணையின்றி வாழ்ந்தவன் கரிகால் சோழன் ஆவான். கரிகால் பெருவளத்தான் என்று அறியப்படும் இவனது பெருமைகளில் மிகச்சிறந்த ஒன்றாக தமிழகம் மட்டுமல்லாது உலகம் முழுவதிலும் கருதப்படுவது அவன் கட்டிய கல்லணையாகும். நீர்ப்பாசன கட்டடக்கலையில் பழங்காலத்திலேயே தமிழர் வல்லுநராக இருந்தனர் என்பதை பறைசாற்றுவதாக அமைந்திருக்கும் இந்த கல்லணையை கரிகாலன் எவ்வாறு கட்டினான் என்பதை உண்மை சம்பவங்களின் அடிப்படையிலும் ஒரு சிறு கற்பனையுடனும் எங்கள் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் இயல், இசை மற்றும் நாட்டிய வடிவில் கரிகாலனின் கல்லணை என்ற தலைப்பில் நாடகமாக வழங்க இருக்கிறார்கள். அனைவரும் அமைதியுடன் இருக்கையில் அமர்ந்து கண்டு களியுங்கள்.
இளஞ்சேட் சென்னியின் வழி வந்தவனே, இமயம் முதல் இலங்கை வரை புலிக் கொடி நாட்டியவனே, வெண்ணிப் போரில் மூவேந்தரை வென்றவனே, சூழ்ச்சி நெருப்பில் இருந்து மீண்டவனே என்று சோழ மக்களின் நலம் காக்கும் எங்கள் கரிகாலனே, தங்களைக் காண புட்பகத்தில் இருந்தும் சீனாவில் இருந்தும் வணிகர்கள் வந்துள்ளனர்.
அவர்களை உடனே வரச் சொல்லுங்கள்.
வணக்கம் மன்னா.
இமயமலையில் புலிக்கொடியைக் காண்பதில்.
நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இப்பொழுதுதான் சீனியும் சீனப் பட்டையும் வணிகர்களிடத்தில் பண்டமாற்றம் செய்து வந்தோம். முதல் முறையாக நறுமணப் பொருள்கள் தவிர நெல் மூட்டைகள் தேவைப்படுகிறது என்று கேட்டு வந்துள்ளோம்.
வணக்கம் வேந்தே, உங்களை காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சோழ நாட்டில் இருந்து வரும் நறுமணப் பொருட்களை கண்டு எங்கள் நாட்டு மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். மக்களின் தேவையை பூர்த்தி செய்ய எங்கள் மன்னர் இன்னும் இருபதாயிரம் மூட்டைகள் அதிகமாக நறுமணப் பொருட்கள் தருமாறு வேண்டுகிறார்.
அப்படியே செய்யுமாறு உத்தரவிடுகிறேன்.
வேந்தே, ஒரு சிறு குழப்பம். அந்த அளவு நெல் மூட்டைகளை நம்மால் உற்பத்தி செய்ய முடியுமா என்று தெரியவில்லை.
ஏன் இந்த ஐயம் அமைச்சரே?
மன்னா, தற்போது நிகழ்ந்த புயலால் காவிரியில் வெள்ளம் பெருக்கெடுத்து உள்ளது. அதனால் நம் நெல் வயல்களில் வெள்ளம் புகுந்து பயிர்களுக்கு சேதம் உண்டாகி இருக்கிறது.
இது எப்படி சாத்தியமாகும்? காவிரியின் நீரை ஒழுங்குபடுத்த மூவேந்தர்களின் துணையுடன் அதன் இருபுறமும் கரை கட்டினோமே, அதன் பின்னுமா வெள்ளம் நம் பயிர்களை நாசம் செய்கிறது? என்ன கொடுமை! நான் உடனே விவசாயிகளை காண வேண்டும். எங்கள் நாட்டின் குறை தீர்த்து முடித்த பின் உங்கள் விருப்பப்படி இன்னும் சில மாதங்களில் நெல் மூட்டைகளை அதிகமாக வழங்குவோம் என்று உறுதியளிக்கிறேன்.
அது எப்படி முடியும் மன்னா?
வெள்ளத்தை தடுப்பது பெரிய விஷயம். அது எப்படி சில மாதத்தில் முடிப்பீர்கள்?
அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். இந்த கரிகாலன் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவான்.
உங்களை நம்புகிறோம் மன்னா. நாங்கள் வருகிறோம்.
பாயும் இடமெல்லாம் பசுஞ்சோலை விரித்துச் செல்லும் காவிரி, நீரிலும் நீரடி மணலிலும் பொன் விளையும் காவிரி. மண்ணில் வளம் விளைய வைக்கும் காவிரி, உறையூரில் அகண்டு வரும் காவிரி.
இத்தனை வளங்களும் தரும் காவிரியே, வெள்ளம் பெருக்கெடுத்தால் மட்டும் ஏன் என் மக்களுக்கு வேதனை தருகிறாய்? மக்கள் காவிரி வெள்ளத்தால் தங்கள் பிழைப்பு பாதிக்கப்படுவதை மன்னரிடம் தெரிவிக்கிறார்கள். மன்னர் மக்களின் குறையை தீர்த்து வைக்க எண்ணுகிறார்.
மன்னர் அவருடைய ஆலோசகர்களை அழைத்துக் கொண்டு சோழ அரசின் கடற்கரை துறைமுகமான காவிரிப் பூம்பட்டினத்திற்கு செல்கிறார்கள். அங்கே மன்னர் கவலையுடன் கடற்கரையை பார்த்து யோசித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது மன்னருக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது.
அமைச்சர்களே, காவிரியின் வெள்ளப்போக்கை குறைக்க நாம் ஒரு அணை கட்டினால் என்ன?
மன்னா, அணை கட்டுவதன் மூலம் எப்படி வயல்கள் அழிவதை தடுக்க முடியும்?
அமைச்சரே, அணை கட்டுவதன் மூலமாக அதிகப்படியாக வரும் வெள்ள நீரை நீர்வளம் இல்லாத இடங்களுக்கு திருப்பி விட முடியும்.
வேந்தே, அப்படியே அணை கட்டினாலும் காவிரியின் வேகத்தை குறைத்து ஆற்றில் அணை கட்டுவது மிக கடினம்.
மேலும் அணையை எதை வைத்து கட்ட வேண்டும், எப்படி கட்ட வேண்டும், எங்கு கட்ட வேண்டும் என்று நாம் அறிய வேண்டும்.
இதற்கு எல்லாம் மேலாக காவிரி எத்தனை ஆழம் என்று கூட நமக்கு தெரியாது. இத்தனை சவால்களுடன் நாம் அணையை எப்படி கட்டுவது?
அமைச்சர்களே, எனக்கு ஒரு யோசனை. இந்த கடல் அலைகள் என் கால்களை தழுவும் போது என் கால்கள் கடல் மண்ணுக்குள் சென்று மண்ணை அரித்து செல்கிறது. அதுபோல நாம் ஏன் கற்களால் ஏற்படும் மண் அரிமானத்தின் உதவியோடு அணை கட்டக்கூடாது?
அருமையான யோசனை மன்னா.
இதற்கு தகுந்த இடத்தை நாம் காண வேண்டும்.
வாருங்கள், நாம் காவிரிக்கரை சென்று சற்று ஆய்வு செய்வோம்.
மன்னன் கரிகாலன் அணை கட்ட ஒரு நல்ல இடத்தை தேர்வு செய்ய எண்ணினான். இடம் பார்த்து சோழ நாடு முழுவதும் சுற்றி திரிந்தான். அப்பொழுது ஒரு இடத்திற்கு அவன் வந்த பொழுது ஒரு விசித்திர சம்பவம் நடைபெற்றது.
பட்டத்து யானை மீது மன்னர் உலா வந்து கொண்டிருந்தபோது பெரிய சேவல் ஒன்று ஓரிடத்திலிருந்து ஓடி வந்தது. கரிகாலன் ஏறிச் செல்லும் பட்டத்து யானை சற்றே நின்றது. அந்தக் கோழி படபடவென்று சிறகை அடித்தது. வெகு வேகமாக ஓடிவந்து கரிகாலன் ஊர்ந்து சென்ற பட்டத்து யானையின் காலைக் கொத்தியது. அது வந்த வேகமும் கொத்திய கோபமும் யானையைத் திடுக்கிடச் செய்துவிட்டன. சில கணம் இப்படி யானையைத் தாக்கிய கோழி பிறகு ஓடி மறைந்துவிட்டது.
ஒரு சின்னஞ்சிறு கோழி வந்து இவ்வளவு பெரிய யானையை தைரியமாக கொத்துகிறது. அதற்கு மிகுந்த தைரியம் இருக்க வேண்டும். இந்த கோழியே இவ்வளவு வலிமை உடையதானால் இந்த நிலத்தில் ஏதோ ஒரு தனி சிறப்பு இருக்கிறது.
அந்த இடம்தான் உறையூர். உறையூரைச் சுற்றிப் பார்த்த கரிகாலன் கொள்ளிடம் ஆற்றின் அருகே வருகிறான்.
அமைச்சர்களுடன் பேசி காவிரியில் கட்டப்படும் அணையிலிருந்து வரும் நீரை கிளைகளாக பிரிக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறான். இதில் சில கிளைகளை பாசனத்திற்காகவும் சில கிளைகளை வடிகாலாகவும் திருப்பினால் நீரின் வேகம் குறைந்து மக்களுக்கு நன்மை கொடுக்கும் என்று எண்ணுகிறான். இதற்காக அரசு கட்டுமான வடிவமைப்பாளர்களுடன் காவிரி கரைக்கும் கொள்ளிடத்திற்கும் அருகே வருகிறான்.
இந்த இடத்தில் ஏதோ ஒரு வித்தியாசம் தெரிகிறது. இதை கவனித்தீர்களா?
ஆம் அரசே, இங்கே காவிரி ஆற்றின் வேகம் குறைந்து ஆற்றின் அகலம் அதிகமாக காணப்படுகிறது.
மேலும் பல தூரங்கள் சமதளத்தில் பாய்ந்து வரும் காவிரி இந்த இடத்தில்தான் சரிகிறது.
சரிவாக இருப்பதால் நீர் போக்குவரத்து அதிகமாகி இந்த இடம்தான் அதிக வெள்ளத்தினால் பாதிப்புக்கு உள்ளாகிறது என்று எண்ணுகிறேன்.
சரியாக கூறினீர்கள் மன்னா. இந்த இடத்தில் இன்னொரு சிறப்பும் இருக்கிறது. இங்கே இருக்கும் கொள்ளிடம் கிளையில் நீரின் அளவு அகலமாகவும் ஆழமாகவும் நேராகவும் காணப்படுகிறது.
அப்படியென்றால் இந்த இடத்தில் அணை கட்டினால் நீரை கொள்ளிடம் வழியாக திருப்ப முடியும்.
ஆம் மன்னா, அப்படி திருப்பினால் காவிரி ஆற்றின் கிளையில் இருந்து வரும் வெள்ளத்தை குறைக்க முடியும்.
மேலும் வெள்ளத்தை கொள்ளிடம் பக்கம் திருப்பினால் அவை பாசனத்தின் தேவை போக மீதும் நேரடியாக கடலுக்கு சென்று விவசாயத்திற்கு குறைந்த பட்சம் சேதத்தை ஏற்படுத்தும்.
மிக்க நன்றி பொறியாளர்களே. நாம் உடனே அணை கட்டும் பணியை துவங்க வேண்டும்.
முதலில் எவ்வளவு எடை உள்ள கற்களை எறிய வேண்டும், எங்கு எறிய வேண்டும், அப்படி எறிந்தால் எவ்வளவு ஆழம் போகும் என்று அறிய முயல்கிறார்கள்.
நீர் வேகத்திற்கு ஏற்ப எப்படி பாறைகளை தேர்ந்தெடுப்பது?
அரசே, பாறைகளின் எடையை பொறுத்து கற்கள் எந்த அளவு நீருக்குள் செல்லும் என்று முடிவெடுக்க முடியும். அதை பொறுத்து அணையின் அடிமட்டத்தை கட்ட முடியும்.
அருமை. முதலில் ஆற்றின் கரையில் வேறு வேறு எடையுள்ள கற்களை எறியுங்கள். கற்கள் எவ்வளவு ஆழம் செல்கிறது என்று கணக்கிடுங்கள்.
மன்னா, நம் ஆற்றின் கரையில் எந்த எடை கற்களை தேர்ந்து எடுப்பது என்று எளிதில் கண்டுபிடித்து விடலாம். ஆனால் ஆற்றின் நடுவில் நீரின் வேகம் அதிகமாக இருக்கும். அதனால் கற்கள் கரையை விட ஆற்றின் நடுவில் அதிக ஆழம் செல்லும்.
அப்படியென்றால் ஆற்றின் வேறு வேறு இடங்களில் ஒரே எடையுள்ள கல்லை எறியுங்கள். வேறு வேறு இடங்களில் எவ்வளவு ஆழம் செல்கிறது என்று கணக்கிடுங்கள்.
அப்படி செய்வதால் என்ன நன்மை மன்னா?
மண் அரிமானத்தை பொறுத்து ஒரே எடையுள்ள கல் ஆற்றின் ஒவ்வொரு இடத்திலும் எவ்வளவு ஆழம் செல்கிறது என்பதை பொறுத்து நாம் அணை கட்ட அடித்தளம் அமைக்கலாம்.
ஆஹா, அருமை மன்னா! யாராலும் முடிக்க முடியாது என்று நினைத்த ஒரு விஷயத்தை நீங்கள் எளிதாக முடிக்க வழி சொல்லி இருக்கிறீர்கள்.
பொறியாளர்களே, மன்னர் கூறியது போல தரவுகளை சேகரியுங்கள்.
இப்படியாக ஆற்றின் எந்த இடத்திற்கு எந்த எடையுள்ள கற்கள் தேவை என்று அறிகிறார்கள். குறைந்தபட்சம் பதினைந்தாயிரம் சென்டிமீட்டர் அடி ஆழமுடைய அணையை கட்ட அந்த அளவு எடை கொண்ட கற்கள் தேவை என்று யூகித்தார்கள்.
யானைகளின் உதவியோடு சம அளவு கற்களை காவிரி கரைக்கு கொண்டு வருகிறார்கள். காவிரி நீர் ஓட்டம் அதிகமாக இருக்கும் இடத்தில் அதனை எறிகிறார்கள். அது குறிப்பிட்ட தூரம் சென்று மண் அரிமானத்தால் கீழ் சென்று புதைகிறது. இதில் ஒரு கல்லுக்கு மேல் இன்னொரு கல்லை சேர்த்து கட்ட களிமண்ணால் ஆகிய ஒரு ஒட்டுமானத்தை தடவி அணையை எழுப்புகிறார்கள். இப்படியாக காவிரி கரையில் கல்லணை கட்டப்படுகிறது.
கல்லணை கட்டப்பட்டதுக்கு அப்புறம் எங்க வயல்ல விளைச்சல் அதிகமாகி இருக்கு மன்னா.
இந்த வருடம் தேவைக்கு போக இருக்கும் மீதி நெல் மூட்டைகளை நாங்கள் அரண்மனை கிடங்கில் வச்சிட்டோம்.
மன்னா, கூறியது போல வணிகர்களுக்கு அதிக மூட்டைகளை கொடுத்து விடலாம்.
என்ன வணிகர்களே, உங்களுக்கு மகிழ்ச்சிதானே?
கூறியது போல செய்து விட்டீர்கள் மன்னா.
மிக்க நன்றி மன்னா.
இதுவரை நெல்லை இறக்குமதி செய்து வந்த சோழ நாடு முதல் முறையாக சீனா புட்பகம் மட்டுமில்லாமல் யவன நாட்டுக்கும் ஏற்றுமதி செய்ய போகிறது. இதை கேட்கவே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது வேந்தே.
முன்னர இறக்குமதி முற்றிலும் நிறுத்தப்பட்டு விட்டது. நாட்டின் தேவைக்குப் போக மீதி உற்பத்தியை ஏற்றுமதி செய்யும் அளவிற்குச் சோழ நாட்டை உயர்த்தி விட்டாய் கரிகாலனே. ஏரி நீர் பாய்வதாலும் ஏற்றும் இருக்க கிணற்று நீர் பாய்வதாலும் மற்ற நாடுகளில் நெல் விளையும். அந்த நாடுகளில் உள்ள நெல் வளம் எல்லாமே நம் நாட்டில் அறுவடை செய்த பின்னர் உதிர்ந்து விளைந்த மீதி நெல்லே ஆகும்.
காடாகிய இடங்களை அழித்து நாடாக்கி குளங்களைத் தோண்டி வளம் பெருக்கிய கரிகால் வளவனே நீ வாழ்க. சோழ நாடு சோறிறைத்து என்று மக்கள் மனதில் நீங்காமல் இடம் பெறுவாய்.
இப்படியாக புலவர்கள் பொருநராற்றுப்படையிலும் பட்டினப்பாலையிலும் கரிகாலனையும் சோழ நாட்டின் வளத்தையும் புகழ்கிறார்கள்.
இன்று வரை நீர் மேலாண்மைக்கு எடுத்துக்காட்டாக அமைந்து இருக்கும் கல்லணையை எழுப்பி காவிரி கரையில் மட்டுமல்லாமல் நம் மனதிலும் கரிகாலன் நீங்காது இடம் பெறுகிறான்.
கரிகால் சோழனாக ஜோவல், அமைச்சர்களாக ஆர்த்தி, கனிஷ்கா மற்றும் சஹானா, புட்பக வணிகராக அருண், சீன வணிகராக த்ரிஷாந்த், பொறியாளர்களாக கவின் மற்றும் சக்தி, புலவர் உருத்திரங்கண்ணனாராக சாஸ்வத், புலவர் முடத்தாம கண்ணியாராக கௌதம், நடனமாடுபவர்களாக சந்தியா மற்றும் இஷிதா, கதை கூறுபவர்களாக ஜசீனா மற்றும் சஹானா ஸ்ரீ, பட்டத்து யானையாக ரித்திகா, சேவலாக அதித்தி அருண். வடிவமைப்பு எங்கள் எட்டாம் வகுப்பு மாணவர்கள், இயக்கம் கிருத்திகா அருண் மற்றும் சசிபிரபா ரத்னசுவாமி. இப்போது நீங்கள் கண்டு களித்தது எங்கள் மாணவர்களின் இறுதி ஆண்டு விழா பங்களிப்பாகும். அவர்களின் இந்த கூட்டு முயற்சியையும் அவர்களின் இத்தனை ஆண்டு பங்களிப்பையும் கரவொலி எழுப்பி ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வகுப்பு எட்டு எட்டு மாணவர்கள், அவர்களுடைய ஆசிரியர்கள் கிருத்திகா அருண், சசிபிரபா அவர்களுக்கு பதக்கங்கள் அளிக்கின்றனர். இவர்கள் இந்த இந்த நிகழ்ச்சியின் ஒரு சிறப்பம்சம், இதில் உள்ள அனைத்து ஆடை, அலங்காரம் மற்றும் வடிவமைப்பு அனைத்தும் மாணவர்களே மாணவர்களின் தனி முயற்சி என்பது குறிப்பிடத்தக்கது.